வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருச்சதகம் அறிவுறுத்தல் பாடல் பதிமூன்று. வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நலமலர் புனையேன் ஏத்தேன் நாத்தழும்பு ஏற பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல் வருந்துவன் நல் தமியேன் மற்று என்னே நான் ஆமாறே. இந்த பாடலின் பொருள், உன் தாமரை மலர் போன்ற திருவடிகளை காணும் பொருட்டு வருந்துவேன். நாயினேன் தனுக்கரணங்களோடு கூடி இரவாதிருந்தும் உன் திருவடிகளுக்கு உகந்த மலர்களைச் சூட்டேன். நாவினிடத்து தழும்பு உண்டாக தோத்திரம் செய்கிலேன். அமைந்த மேருமலையை வில்லாக வளைத்தவனே, உன் திருவருளாகிய அமிர்தத்தை கொடாவிடின் மிக தனியேனாகிய நான் வருந்துவேன். அவ்வாறு வருந்தாமல் நான் உனக்கு உரியவனாகும் வகை யாது?